ராஜஸ்தான் மாநிலத்தில் முதல்வர் பஜன்லால் சர்மா தலைமையிலான பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் சமீபத்தில் குழந்தை திருமணம் நடைபெற்றுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நாட்டில் குழந்தை திருமணம் நடைபெறுவதாக தகவல் வெளியாகும் நிலையில் வட மாநிலங்களில் இது அதிக அளவில் நடப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் சமீபத்தில் குழந்தை திருமணம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குழந்தை திருமணங்களை தடுக்க நீதிமன்றத்தின் தலையீடு கோரிய பொதுநல மனுவை சமீபத்தில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் விசாரித்தது. குழந்தை திருமண தடை சட்டம் 2006 அமலுக்கு வந்தாலும் மாநிலத்தில் குழந்தை திருமணங்கள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்த நிலையில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் புதன்கிழமை அன்று மே 1ஆம் தேதி குழந்தை திருமணங்கள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்யும்படி மாநில அரசுக்கு உத்தரவிட்டது. குழந்தை திருமணங்கள் நடத்தப்பட்டால் அதற்கு கிராம தலைவர்கள், பஞ்சாயத்து உறுப்பினர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இந்த ஆண்டு அக்ஷய திருதி பண்டிகையை முன்னிட்டு உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் இந்தியாவில் 20 முதல் 24 வயதுடைய பெண்களில் 23% பேர் முதல் திருமணம் செய்து கொள்கின்றனர்.